மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தை கூறி என் உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதர் என்று சொன்னாலே இயல்பாகவே பாவம் செய்யக்கூடிய தன்மையுடன் படைக்கப்பட்டிருக்கின்றான். ஆனால் அந்த பாவங்களிலே மிக கடுமையான பாவங்கள் எது, அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய பாவம் எது என்பதை நாம் அறிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியமான ஒரு விஷயமாகும். ஏனென்று சொன்னால், சில பாவங்களின் காரணமாக அடியான் தௌபா செய்யும் நேரத்தில் அல்லாஹ் மன்னிக்கலாம். சில பாவங்களின் காரணமாக அல்லாஹ் தண்டிப்பான். சில பாவங்களின் காரணமாக அந்த மனிதன் குஃபுருக்கு சென்று விடலாம், தீனை விட்டு குஃபுருக்கு சென்று விடலாம். இன்னும் சில பாவங்களின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அடியாரை பார்த்து பேசாமலும் இருப்பான். மறுமையிலே அடியார்களை பார்த்து அல்லாஹ் அவர்களை பார்க்கவும் மாட்டான். அது அடியான் செய்த பாவங்களை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அந்த அடியானுக்கு அல்லாஹ்வுடைய அருள் என்பதே மறுமை நாளில் கிடைக்காது. இப்படிப்பட்ட பாவங்களை வரிசைகரமாக இருக்கின்றது. கணியத்திற்குரியவர்களே, அப்படிப்பட்ட பாவங்கள் என்ன? இந்த பாவங்களால் நாம் எவ்வளவு பெரும் அல்லாஹ்விடத்திலே அதிருப்திக்கு ஆளாகுவோம் என்ற விஷயத்தை நாம் அறிந்து வைத்திருந்தோம் என்று சொன்னால், நாம் இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை விட்டு தவிர்த்திருப்பதற்கு மிக பயனுள்ளதாக அல்லாஹ்விடத்திலே உவர்ப்பான நபர்களாக மாறுவதற்கு நமக்கு அல்லாஹ் அருள் புரிவான். கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட பாவங்கள் என்ன? அதில் முதலாவதாக எழுதுகிறார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், கல்லா இன்னஹும் அன் ரப்பிஹிம் யௌமஇதின் லமஹ்சூனூன். அந்த பாவங்கள் எப்படிப்பட்டது? அந்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் என்ன செய்வான் என்று சொன்னால், அந்நாளில் அவர்கள் தமது இறைவனை விட்டும் அல்லாஹ் அவர்களை சுத்தப்படுத்த மாட்டான். பிறகு அல்லாஹ் கூறுகிறான், வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு மறுமையிலே அல்லாஹ் அந்த மனிதனிடத்திலே பேசுவதுதான் அவனுக்கு ரஹ்மத். அல்லாஹ் பார்த்து அவன் மீது கருணை காட்டுவதுதான் அந்நாளில் வெற்றி. ஆனால் இந்த பாவத்தின் காரணமாக வலா யுகல்லிமுல்லாஹு, அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து பேச மாட்டான். யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம், அல்லாஹ் அந்த அடியானுடைய பாவங்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், கடுமையான வேதனை இருக்கின்றது. அப்படிப்பட்ட சில பாவங்களும் அடியார்கள் புரிந்து வந்து நிற்பார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், ஸுக்கு, என்ன செய்யுங்க, சுவைங்கள், இந்த தண்டனை சுவைங்கள். ஏன்? இன்னக அந்த அலீம் கரீம், நீங்கள் மிகைத்தவன மரியாதைக்குரியவனாக அல்லாஹ்வை நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்தீர்கள். எனவே என்ன செய்யுங்க, இந்நாள்ல இந்த தண்டனை நீங்கள் சுவைப்பதுதான் இதற்கான கூலி என்பதாக கூறப்படும். இது என்ன பாவம்? அல்லாஹ்வை சந்தேகித்தவர்கள், இறைவன் ஒருவன் என்ற விஷயத்திலே வந்து நிற்பதற்கு தயங்கியவர்கள், அல்லாஹ்விற்கு நிகராக எங்களுக்கு இன்னென்ன கற்கள் எல்லாம், இன்னென்ன மரங்கள் எல்லாம், இவையெல்லாம் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் எங்களுக்கு உதவி செய்கிற என்பதாக அல்லாஹ்வுக்கு நிகராக இவர் பல தெய்வங்களை ஆக்கி கொண்டார்கள். பாருங்க, அதுல முதலாவது நபரை கொண்டு வருகிறார்கள், வேதத்தை மறைத்தவர்கள். யார் சகோதரர்களே? வேதத்தை மறைத்தவர்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் கிதாபி வயஷ்தரூன பிஹி சமனன் கலீலா. அவர்கள் அல்லாஹ்புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதத்தை, சிறு கல்வி ஞானத்தை அறிந்திருந்தோம். அதை ஒரு மனிதர் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை பற்றி தெரியுமா, கொஞ்சம் சொல்லுங்கள் என்பதாக. அந்த நேரத்துல அவர் மறைத்து விட்டார், தெரிந்திருந்து மறைத்து விட்டார். மறைப்பது மட்டுமல்ல, அற்பமான கிரயத்துக்காக எவர்கிட்ட அந்த செய்தியை கடத்தக்கூடாதோ அவர்கிட்ட அந்த செய்தியை கடத்தி சொற்பமான உலக காசுகளுக்காக தந்த ஆயத்தையும் குர்ஆன் ஆயத்தையும் ஹதீஸையும் விட்டுவிட்டார். இவரை அல்லாஹ் மறுமையில் என்ன செய்ய மாட்டான் சகோதரர்களே? அல்லாஹ் பார்க்க மாட்டான். பார்க்க மாட்டான் என்றால் என்ன? அவர் தண்டனையை குறைக்கவும் மாட்டான், அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். அவர் கருணை என்பதே மறுமையில் கிடையாது. இன்னும் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறினார், உலாய்க்க, அந்த வேதத்தை மறைத்தவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், மா யகுலூன ஃபீ புத்தூனிஹிம் இல்லன்னார், இப்படி அற்பமான கிரயத்துக்காக எங்கே அந்த குர்ஆனையும் ஹதீசுகளையும் சென்று விற்கக்கூடாதோ அங்க போய் விற்று அற்பமான அந்த கிரயத்தை வாங்கிட்டு வந்தாடுறாங்களே, இதை கொண்டு அவர்கள் வயித்தை என்ன செய்யல, நிரப்பல. எப்படி நரக நெருப்பை தவிர நிரப்பல. அவர் நினைக்கிறார் ஏதோ சம்பாத்தியத்தால நம்ம வயிற்றை நிரப்பிக் கொண்டிருக்கிறோம் என்பதாக. அவர் நரக நெருப்பை எப்படி இருக்குமோ அதுபோன்று அவருடைய வயிற்றுடைய அடிப்பகுதியை நெருப்பை கொண்டு அவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். இவருக்கு இப்படிப்பட்ட அதாவு கொடுக்கப்படும் என்றும் அல்லாஹ் கூறுகிறார். கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகிறார், வலா யுகல்லிமுஹுமுல்லாஹ், இப்படி அல்லாஹ்வுடைய வேதத்தை மறைத்ததின் காரணமாக அல்லாஹ் அவரிடத்திலே பேச மாட்டான். யௌம கியாமத்தி, மறுமை நாளிலே, வலா யுஸக்கிஹிம், அல்லாஹ் அவரை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், இவருக்கு மறுமையிலே அல்லாஹ் கடுமையான வேதனை வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ் இரண்டாவது நபரை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். யார்? பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள். யார் சகோதரர்களே? இரண்டாவது நபர். இந்த நபரையும் அல்லாஹ் அருள்கூர்ந்து பார்க்க மாட்டான். பார்க்க மாட்டான்ல, பேசவே மாட்டான். அல்லாஹ் அவரிடத்திலே பேசுவதற்கு அல்லாஹ் விரும்ப மாட்டான். முதலாவது நபர் பொய் சத்தியம், அதாவது முதலாவது நபர் யாரு? வேதத்தை மறைப்பவர். இரண்டாவது நபர் பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்யக்கூடியவர். அவர் பாருங்க, நப்சாஸ்ல அவங்க சொல்றாங்க, அல் பைஆனி பில் ஹியாரி மாலம் யதஃபர்ரக் மாலம் யதஃபர்ரக் ஃபைன் ஸதக வ பைன புரூகி லஹும் ஃபீ பைனிஹிம் வ இன் கதப வ கதம முஹிக்கத் பரக்கத்துஹு பைஇஹிம். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, விற்பவரும் வாங்குபவரும் பிரியும் வரை வியாபாரத்தை முறித்துக் கொள்ளும் உரிமை படைத்திருக்கிறார்கள். அதாவது இன்னும் அவங்களோட வியாபாரம் முழுசா முடிஞ்சு அந்த இடத்த விட்டு கிளம்பல அப்படின்னு சொன்னா, அந்த இடத்த விட்டு பிரிவதற்கு முன்பாக அவர் இருவருடைய வியாபாரமும் முறிக்கணும்னா முறிச்சுக்கலாம். வாங்கின பொருளை குறை இருக்குங்க அப்படின்னு சொன்னா அந்த நபர் என்ன செய்யலாம்? நான் எனக்கு கொடுத்துட்றேங்க, எனக்கு காசு கொடுத்துருங்க, தாராளமாக முடித்தரலாம். அவ்விருவரும் உண்மையை கூறி பொருளின் குறையை தெளிவுபடுத்தினால் அவர்களின் வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்படும். என் அன்பானவர்களே, ஒருவேளை பொருள்ல குறை இருக்கு அப்படின்னா அந்த குறையை சொல்லி நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டா இந்த வியாபாரத்தில் பரக்கத்துண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்னும் வியாபாரி இல்லை. ஆனா பாருங்க, வியாபாரி இல்லை பெருமானம் எப்படி இருக்குன்னு கேட்டா, இந்த வாங்கினதே இவ்வளவுதாங்க, 2 ரூபா லாபம் வச்சு விற்கிறேங்க, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க என்பதாக சொல்லுவாங்க. ஆனா லாபம் நிறையவே இருக்கும், லாபம் நிறையவே இருக்கும். அப்ப வியாபாரம் பண்ண முடியாதா? தாராளமா சொல்லுங்க, நமக்கு எங்களுக்கு இவ்வளவுதாங்க வருதுங்க, இப்படிதாங்க நாங்க வாங்குறோங்க சொல்லி விற்கலாம், தப்பல்ல, நேர்மையை காட்டலாம். பாருங்க, முஸ்லீம் என்று சொன்னாலே வியாபாரத்திலே நேர்மையாளர்கள் என்பதுதான் பல நூறு வருடங்களுடைய இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட அழகான ஒரு பட்டம். ஆனா இந்த காலத்துல நம்ம அப்படி இருக்கிறோமா? அதுல நம்ம அப்படி எஸ்தரமா இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாருங்க, அப்ப வியாபார விஷயத்துல யார் பொய் சொல்லி மறைச்சி ஒரு பொருளை குறையோட மறைச்சி வித்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களோ இந்த நபருடன் அல்லாஹ் மறுமையிலே பேச மாட்டான். மூன்றாவது நபரை பற்றி கூறுகிறார்கள், சுயநல தொண்டன்.
சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு தொண்டன், அதாவது அல்லாஹ்வுடைய பாதை என்று வரும்போது ஒரு இயக்கமோ ஒரு அமைப்போ செயல்படும். அங்கிருந்து தான் நம்ம எல்லாமே எல்லாத்தையும் செய்ய முடியும். தனிநபர் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் அங்கே சென்று விட்டு அந்த இடத்துல தனக்கான ஒரு ஆதாயத்திற்காக தீனுடைய முன்னேற்றத்திற்காக தடையாக இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தீனுடைய விஷயத்தினுடைய முன்னேற்றத்துக்காக அந்த இடத்துல அவர் அர்ப்பணம் செய்யவில்லை, மக்கள் எல்லாம் அந்த விஷயத்திலே ஆனால் அவரை நம்புகிறார் என்று சொன்னால், இப்படிப்பட்ட இந்த தொண்டனை பார்த்தோம் அல்லாஹ் என்ன செய்யார்கள், மறுமையிலே பேச மாட்டான். நான்காவதாக சொல்கிறார்கள், தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள், தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் இவர்களும் இதிலே வருவார்கள். இன்னொன்று, அதிகமான தண்ணீர் தன்ட்ட இருக்கு, ஆனா பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட கொடுப்பதற்கு அவங்க விரும்புறது. அதிகமான தண்ணீர் தன்ட்ட இருக்கு, அந்த உபயோகம் போல மீதி தண்ணியை கொடுத்தாலே பக்கத்துல இருக்கவங்க பயனடைவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தண்ணீரை பிறருக்கு கொடுக்க மறுப்பவரும் அல்லாஹ் மறுமையிலே பார்த்து பேச மாட்டான். பாருங்க, புகாரி ஷரீஃப்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தன் உபயோகத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய, தன்னுடைய உபயோகத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய தண்ணீரை அல்லது தனது கிணற்று நீரையோ அல்லது குளத்தின் நீரையோ பிறர் பயன்படுத்த விடாமல் தடுத்தவன் இந்த துர்பாக்கிய நிலையை அடைகின்றான். தான் விட்டு இருக்கக்கூடிய ஒரு கிணறு இல்ல ஒரு குளம், இப்படி தண்ணி இருந்தும் தனக்கு என்ன எவ்வளவு பெரிய தேவை போது, ஆனால் இந்த நிலையை தாண்டி அவருக்கு பக்கத்துல இருக்கும் தண்ணி கொடுக்குங்கிற எண்ணமே வரலையா, அல்லாஹ் கொடுத்த நியமத்தை பகிர வேண்டும் என்ற எண்ணமே வரவில்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இவர் துர்பாக்கியவான், இவரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மறுமையிலே அவனை நோக்கி உன் கரங்கள் உருவாக்காத தண்ணீரை அல்லாஹ் கேட்பானா, மறுமையில உருவாக்காத தண்ணீரை மீதத்தை மக்கள் உபயோகிக்க விடாமல் தடுத்ததை போலவே இன்று நான் எனது அருளிலிருந்து உன்னை தடுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவான். புகாரில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அப்ப பாருங்க, நமக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரு இயற்கக்கூடிய நியாமத்தை என்ன செய்யணும்னு கேட்டால், நம்முடைய அண்டை வீட்டார்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து உதவி தான் நமக்கு அதோடைய ஹக்கு என்பது இங்க தெரிகிறது. பாருங்க, இப்போ கூட என்ன நடந்துச்சு, தண்ணீரை நாங்கள் தடுத்துட்டோம்னா பாகிஸ்தான் கஷ்டப்பட்டு போயிடும், தானா வழிக்கு வந்துருவாங்க அந்த சிந்து நதி. ஆனா இவங்களுக்கு தடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலே அதுக்கு 20 வருஷம் ப்ராஜெக்ட் தேவை. அப்படியெல்லாம் இங்க உங்கள்கிட்ட ஒரு ப்ராஜெக்டே கிடையாது. அது அவ்வளவு பெரிய நதி, காட்டாற்று வெள்ளத்தை ஏற்படுத்தி ஓடக்கூடிய ஒரு நதி. சொல்றாங்க அந்த விஷயத்தை பாருங்க. அப்ப தண்ணீரை தன்னுடைய அதிகமாக இருந்தும் தரலைன்னு சொன்னார் அந்த என்ன செய்வார், அல்லாஹ் மறுமையிலே அவர்களை பார்க்கவும் மாட்டான், அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான், அதாவுக்குரிய நபராக மாறுவார். அடுத்து ஐந்தாவதாக சொல்றாங்க, அல்லாஹ் மறுமையிலே பார்க்காத நபரில் ஐந்தாவது நபர் யார்? பெருமைக்காக தரையிலே தன்னுடைய ஆடை இழுபடுமாறு நடந்து செல்பவர். கையில கட்டியிருப்போம், இன்னும் கொஞ்சம் நமக்கு மனசு தோணலாம். சில பேர்த்துக்கு இப்படி சைத்தான் கெடுத்துருவோம். அந்த ஆடை தலையில் அப்படியே தேயறது ஒரு பெருமையா தெரியும் சார். அந்த கைலி நம்ம கைலி ஆண்களுக்கு சொல்றோம், பெண்களுக்கு இது போன்றதானே. பெண்களுடைய சில அந்த ஐரோப்பிய கலாச்சாரத்துடைய முறையை அவங்க அப்படியே ஆடையே இழுத்துக்கிட்டு அந்த திருமணத்துடைய அந்த பெண்ணுடைய ஆடை இழுத்துக்கிட்டு அப்படியே வருவாங்க, இதை 4 பேர் தூக்கிக்கிட்டு வருவாங்க. இப்படியாக ஆடையை அணிந்து தரையில இழுத்து கொண்டு வரக்கூடிய நபர்களை அல்லாஹ் சபிக்கின்றான். அல்லாஹ் இவர்கள் என்ன செய்ய மாட்டான்? மறுமையிலே அல்லாஹ் சுத்தப்படுத்தவும் மாட்டான். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினார், வலா தம்ஷி வலா தம்ஷி ஃபில் அர்தி, இந்த பூமியில என்ன செய்யாதீங்க, இழுத்துக்கிட்டு உங்க ஆடையை போகாதீங்க. மர்ஹன் இன்னக லன் தஹ்ரிகுல் அர்த் வலன் தப்லுக் ஜிபால தூல். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, பூமியில் கர்வத்துடன் நீ அடியாடி நடக்காதே. பூமி என்ன செய்யாத, கர்வத்துடன் நடக்காத. காரணம் என்ன செஞ்சிட முடியாது, நீ பூமியை பிளந்து அல்லது மலைகளின் உயரத்தின் அளவையோ நீ அடைந்து விட முடியாது என்று அல்லாஹ் கூறுறான். அப்படின்னு கர்வத்தோடு நடப்பதின் காரணமாக என்ன செஞ்சிட முடியாது, நீ பூமியை பிளந்துடவும் முடியாது, மலையின் உயரத்தை நீ அடைஞ்சிட முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். எனவே அன்பானவர்களே, ஐந்தாவது நபர்கள் மறுமையிலே அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான், பேச மாட்டான். யார் தன் ஆடையை பெருமைக்காக பூமியில் உரசியவராக தேய்த்து கொண்டு இழுத்து கொண்டு நடப்பாரோ இந்த நபரை பார்த்து அல்லாஹ் பேசுகிறார். அதுதான் இன்னும் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிய அந்த பெருமையை பற்றி கூறுகிறார். லா யதுகுலுல் ஜன்னத, இந்த பெருமை மிக்க இப்படிப்பட்ட நபர்கள் என்ன செய்ய மாட்டாங்க கேட்டா சொர்க்கத்துக்குள்ள ஒருபோதும் நுழைய மாட்டார்கள். முஸ்லிம் ஹதீஸ்ல வரக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத, உலகத்தில் யார் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களோ சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். மன் கான ஃபீ கல்பிஹி, எது அவருடைய உள்ளத்தில் இருந்ததோ, மிஸ்கால தர்ரத்தின் மின் கிப்ர், அவங்களுடைய உள்ளத்தில் இருந்த மிஸ்கால் அப்படின்னு சொன்னா ஒரு கடுகளவு, மிஸ்கால் என்று சொன்னா ஒரு கடுகளவு அவர் உள்ளத்தில் இருந்த பெருமையின் காரணமாக இவர் சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எவருடைய உள்ளத்திலே கடுகளவு பெருமை இருக்கிறதோ இந்த நபர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார். எனவே ஆடை தரையில் இழுத்துக் கொண்டு செல்பவரோ அந்த பெருமையில் கட்டுப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட நபரை அல்லாஹ் மறுமையிலே பார்க்கவும் மாட்டான், அவர்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான், அல்லாஹ்வுடைய எந்த அமலையும் ஏற்க மாட்டான். நேரடியாக அதாபுக்கு உள்ளாக நபர்களாக மாறுவார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். அடுத்த ஆறாவது நபர் அல்லாஹ் மறுமையிலே பார்க்க மாட்டான், பேச மாட்டான். யார் ஆறாவது நபர்? தான் செஞ்ச உதவியை சொல்லி காட்டக்கூடியவர். தான் செஞ்ச உதவியை சொல்லி காட்டக்கூடியவர். நான் தாங்க செஞ்சேன், நான் பார்த்து செய்யலன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன இருப்பார் தெரியுங்களாங்க என்பதாக அந்த வார்த்தை விட்டுருவார். அல்லாஹ்வுடைய அருளால் எனக்கு கிடைச்சிச்சுங்க, அந்த அருள்ல கொஞ்சம் கொடுத்தங்க, நான் என்னங்க ஆளு, நான் ஒண்ணும் இல்லைங்க என்பதாக அந்த வார்த்தை ஒரு நாவில் இருந்து வராங்க. நான் கொஞ்சம் அன்னைக்கு பார்த்து இப்படி எல்லாம் ட்ரிக்ஸ் பண்ணி இதை நான் செஞ்சு சரி வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அவருக்கும் கிடைச்சிருக்காதுங்க, அது ஒண்ணும்லாம் போயிருக்கு என்பதாக இவருடைய வாயிலிருந்து இந்த பெருமையின் வார்த்தைகள் வரும். பாருங்க, பிறருக்கு தான் செய்த உதவியை சொல்லி காட்டுபவனை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவனை பேசவும் மாட்டான், அவன் பாவத்திலிருந்து அல்லாஹ் அவனை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். இப்படி நம்ம சமுதாயத்தில் உதவி செய்யும் நபர்கள் மிகவும் குறைவாகவே இருக்கிறார். இப்படி சொல்லி காட்டாமல் உதவி செய்யும் நபர்கள் குறைவாகவே இருக்காங்க. அதிலும் தான் செய்த உதவி பாருங்களே, அதிலும் தான் செய்த உதவியை சொல்லி காட்டாமல் இருப்பவர் மிகவும் குறைவுதான். உதவி செய்தவனை விட உதவி செய்துவிட்டு சொல்லி காட்டுபவர்கள் அதிக குற்றத்திற்குரியவர். உதவி செஞ்சுட்டு சொல்லி காட்டுவர் குற்றத்துக்குரியவர். அவனுக்கு சாதாரண தண்டனை மறுமையில் கிடைக்காது, கடுமையான தண்டனை உண்டு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தர்மம் செய்து சொல்லி காட்டக்கூடிய நபரை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செஞ்சாங்க. இதனால என்ன ஆகும் சகோதரர்களே? ஒருத்தர் சரி சொல்லிட்டு நான் ஊர் உள்ள போய் சொல்லிடுறாரு, அப்ப வாங்கிய நபருக்கு எவ்வளவு சங்கடம் ஏற்படும்? ஏன்டா அந்த மனுஷன் கை நீட்டி காசு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆகுதா இல்லையா? எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த வேலையை நீங்க ஈடுபடாதீங்க. சொன்னாங்க, 3 பேரிடம் அல்லாஹ் மறுமையில் பேச மாட்டான், அவர்கள் ஏறு எடுத்தும் பார்க்க மாட்டான், அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான், அவர்களுக்கு நோயை தரும் வேதனை உண்டு. அது என்னது? நான் அவ்வாறாயின் அவர்கள் இறப்புக்குள்ளாக ஆகிடுவார்கள். அவர்கள் யார்? அல்லாஹ்வின் தூதர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க. சொன்னாங்க, தனது காலையை கணுக்காலுக்கு கீழே இறக்கியபடி செய்த உபகாரத்தை சொல்லி காட்டக்கூடியவன், பொய் சத்தியம் செய்யக்கூடியவன், தமது சரக்கை விற்பனை செய்வதற்காக அந்த இடத்துல அவன் பொய் சத்தியம் செய்வான். இந்த 3 நபர்கள் ஒரே ஹதீஸ்ல கொண்டு வராங்க. இவரெல்லாம் என்ன செய்ய மாட்டான்? மறுமையில பார்க்க மாட்டான், தண்டனைக்குரியவர்கள் என்பதாக கூறுவாங்க. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஏழாவது நபர் அல்லாஹ் மறுமையில பார்த்து பேச மாட்டான். அதற்கு தகுதியான ஒரு பாவத்தை அவர் செய்திருப்பார், கடுமையான பாவம். என்ன பாவம்? வயோதிகத்திலும் விபச்சாரத்தை விடாத நபர். வயோதிகத்திலும் விபச்சாரத்தை விடாத நபர். அவருக்கே வயசாயிடுச்சு. சொல்லப்போனா அந்த வயசுல முன் வயதுல வாலிபத்தில் தவறு செய்திருந்தாலும் பாவ மன்னிப்பு தேடி திருந்தக்கூடிய வயது. அல்லது வாலிப பிள்ளைகள் பாவம் செய்தாலும் தன் வீட்டு குழந்தைகள் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ தவறிலே சென்றாலும் கூப்பிட்டு அவங்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லி உலகத்துடைய யதார்த்தத்தை சொல்லி அந்த பாவத்தை விட்டு தடுக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த வயோதிக வயதிலும் எந்த ஒரு வயோதிகர் விபச்சாரத்தில் ஈடுபடுவாரோ அவரை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவும் மாட்டான், அல்லாஹ் அவர்களை மறுமையிலே பார்த்து பேசவும் மாட்டான். இதுதான் இதற்கான தண்டனை. பேச மாட்டான் சொல்ல, அவருடைய பாவத்தை விட்டு அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்தவே மாட்டான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எட்டாவதாக பொய் கூறக்கூடிய அரசன். பொய் கூறக்கூடிய அரசன். இப்படி பொய் சொல்லியே வாழ்க்கை வாழக்கூடிய மக்கள்கிட்ட பொய் சத்தியம் செய்யக்கூடிய இந்த அரசனை அல்லாஹ் மறுமையில் மன்னிக்கவும் மாட்டான். அல்லாஹ் மறுமையில் அந்த அரசனை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். பொதுவாக அரசன் அப்படின்னு சொன்னாலே குடிமக்கள்ல யாரை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியம் அவர் கிடையாது. அரசன் சொன்னாலே குடிமக்கள் யாரை பார்த்தும் அவர் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. யாரையும் குளிர வைத்து காரியம் சாதிக்க வேண்டிய நெருக்கடியும் அவருக்கு கிடையாது. யாரையும் மனம் குளிர வைத்து காரியம் சாதிக்கிற நெருக்கடியும் கிடையாது. ஆனால் அனைத்து அதிகாரத்தின் கையில வைத்திருந்து அவன் பொய் சொல்லக்கூடிய தேவையில்லை. அப்ப என்ன நடக்குது? அவருக்கு எல்லா அதிகாரமும் கையில இருக்கு. மக்களை குளிர்விச்சாதான் இவர் அரசன் கிடையாது, தன்னுடைய அதிகாரத்தில் நடத்திட்டு போயிடலாம் அப்படிங்கிற அவர் ஒரு எந்த தேவையும் இல்லாத ஒரு நபர். இந்நிலையில் அவன் பொய் சொல்வது பொய் சொல்வதில் அதிகம் துணிவு இருப்பதை காட்டுகிறது. அப்ப பல நிர்பந்தங்களில் உள்ள சாதாரண மக்கள் பொய் சொல்லக்கூடாது. அப்ப ஒரு அரசனே இப்படி பொய் சொன்னான்னு சொன்னா, அல்லாஹ் கடுமையா பிடிக்கிறான்னு சொன்னா, எந்த அதிகாரம் இல்லாத ஒரு சாதாரண மக்களும் அப்பேற்பட்ட பெரும் பொய்யிலிருந்து தவிர்த்திருப்பது இங்க முக்கியமான விஷயம். எந்த நிர்பந்தம் இல்லாத இவன் பொய் சொல்வது அதிக குற்றமாக உள்ளது. இதை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமை நாளில் 3 நபரிடத்தில் அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்த மாட்டான். வயோதிகத்திலும் விபச்சாரம் செய்யக்கூடிய கிழவன், மற்றொருவன் பொய் கூறக்கூடிய அரசன், மற்றொருவன் பெருமை அடிக்கும் ஏழை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெருமை அடிக்கக்கூடிய ஏழை என்பதாக கூறினாங்க. பாருங்க, அவர் தான் 9வது லிஸ்ட்ல வராரு. என்னது, தங்கிட்ட அப்படி ஒரு செல்வமோ இதுவோ இருக்காது, ஆனால் தன்கிட்ட இருப்பதை போன்ற ஒரு பெருமையை காட்டிக் கொண்டிருப்பார். அல்லாஹ் அவர்கிட்ட இன்னும் அல்லாஹ்கிட்ட அடிப்படைஞ்சு போகணும் என்ற அந்த எண்ணமோ அவர்கிட்ட ஏற்பட்டிருக்காது. அந்த எண்ணமோ அவரிடத்தில் ஏற்பட்டிருக்காது. பொதுவாக தற்பெருமை கொள்வது எப்படிப்பட்ட சகோதரர்களே, தற்பெருமை கொள்வதற்கு காரணமாக அமைவது செல்வாக்கு தான். ஒரு மனுஷன்ட்ட தற்பெருமை ஏற்படுவதற்கு காரணமாக இருப்பது செல்வதான். அந்த செல்வாக்கு இல்லாத ஏழை தற்பெருமை கொள்கிறார் என்று சொன்னால், தற்பெருமை சொன்னால் அவன் வரட்டு கௌரவம் கொள்கின்றான் என்றே சொல்லப்படும். அவன் வரட்டு கௌரவம் கொள்கிறான் என்றே சொல்லப்படும். ஆக சந்தர்ப்ப சூழ்நிலையை கூட காரணம் காட்ட, அதாவது காட்ட முடியாத இவன் பாவத்தில் ஈடுபடுவதற்கு காரணம் என்னன்னு கேட்டா அல்லாஹ் ஒரு விஷயத்தில் அவனுடைய அலட்சிய போக்குதான். எனவே அப்படி ஒரு தற்பெருமை பெறக்கூடிய ஏழையாக ஒரு நபர் இருக்காரு அப்படின்னு சொன்னா இவரையும் அல்லாஹ் என்ன செய்கிறான்? கடுமையான பாவத்திற்கு ஆளாகிறார். அல்லாஹ் மறுமையிலே இவரையும் பரிசுத்தப்படுத்த மாட்டான். அடுத்து சொன்னார்கள், 10வது நபர், அல்லாஹ் மறுமையிலே இவர் செய்த பாவத்தின் காரணமாக அல்லாஹ் அவரை பார்க்க மாட்டான். யார்? பெற்றோர்களை விட்டு நீங்கியவர். பெற்றோர்களை விட்டு நீங்கியவர். பாருங்க, குழந்தையிலிருந்து வளர்த்திருப்பாங்க. ஆனா இவருக்கு அந்த பெற்றோர்கள் வயோதிகமாகி தான் வேலையை தானே செஞ்சுக்க முடியல, இவர் தான் ஓடி ஓடி அவங்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்போது இது இவரை சகித்து கொண்டு செய்வதற்கு தன்னால இயலாத போது அந்த பெற்றோரை ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, பெற்றோரை தன்றிருந்து ஒதுக்கிறார் அல்லவா, இந்த நபரை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அவருடைய பாவங்களை பரிசுத்தப்படுத்தவும் மாட்டான். கடுமையான வேதனையும் உண்டு. அடுத்து 11வது நபர் சொன்னார்கள், யார் தன் பிள்ளையை விட்டு ஒதுக்கிக் கொள்வானோ, தேவையுடைய காலம் தான். குழந்தை வளர்ற நேரத்துல தாய் தந்தையுடைய தேவை முக்கியமான தேவை. ஆனா தான் பிள்ளையவே கண்டுக்கல, அந்த பிள்ளைக்கு தேவையான உடை வாங்கி தரல, உணவு வாங்கி தரல, அதற்கான ஒரு படிப்பு செலவு பண்ணல, அதுக்கு நிக்காமன்ற தேவை இருக்கு, அந்த தேவைக்கான முன் ஏற்பாடுகளை செய்யவும் இல்லை. இப்படியாக இதுக்கெல்லாம் யாரா செலவு பண்ணுவா என்பதாக ஒட்டு ஒதுங்கி இவர் பக்கம் வேற ஒரு பக்கம் வாழ்ந்தா நமக்கு மக்களுக்கு தெரியாம போயிடும் என்பதாக ஒதுங்கி போகின்றாரே, தன் பிள்ளையை விட்டு ஒதுங்கி விடுகின்றாரே, இந்த நபரை அல்லாஹ் மறுமையிலே பார்க்கவே மாட்டான். இவர் இவர்தான் அல்லாஹ்ட்ட கெஞ்சட்டும், எல்லாம் என்ன மன்னிச்சிரு என்பதாக அல்லாஹ் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான். அவ பார்க்கல என்று சொன்னால் அந்த பாவத்தை பண்ற அல்லாஹ்வை தவிர பரிசுத்தப்படுத்துவதற்கு வேறு யாரும் கிடையாது. இவர் தானாக என்ன செஞ்சிருவாரு? நரகத்துக்கு போயிடுவாரு. இறுதியாக 12வது நபரை சொல்கிறார்கள், மனிதர்களே இந்த பாவங்களை செய்து விடாதீர்கள், மிகப்பெரிய பாவம் என்னது? நன்றி மறப்பவன். யார் சொல்வதிலே? நன்றி மறப்பவன். இந்த நன்றி யாருக்கு? அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்த எல்லா நியமத்தையும் பயன்படுத்தி கொண்டு, ஆனா எங்களுக்கு செஞ்சதெல்லாம் இந்த இதுதான்ப்பா, இந்த கல்லு தான், இந்த இங்க இருக்கிற இந்த மலைக்கடிவாரத்துல இருக்க இந்த இதுதான் தெய்வம் தான் எங்களுக்கு பண்ணுச்சு என்பதாக ஏதோ ஒன்றை போய் அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்கிடுறாங்களே, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டு போயிடுறார்களே, இவர்களை அல்லாஹ் ஒருபோதும் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான். இவர்களை அல்லாஹ் பார்க்கவும் மாட்டான், அல்லாஹ் அவர்களை சுத்தப்படுத்தவும் மாட்டான், கடுமையான வேதனை உண்டு என்பதாக உலமாக்கள் மிக பெரும் பாவங்களை பட்டியலிடுகின்றார்கள். அல்லாஹ் பல பாவங்கள் இருக்கிறது, மன்னிக்கக்கூடியது, மன்னிக்காது. அப்படி மன்னிக்காத பெரும் பாவங்கள்ல இதெல்லாம் பட்டியலிடப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, நாம் இப்படிப்பட்ட பாவங்களை விட்டு நாம் எல்லாம் ஒதுங்கி இருக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, எப்பயுமே நம்மள்ட்ட இயற்கை பாவம் ஏற்படணும். பாருங்க, ஒரு அழகான ஒரு ஹதீஸ். இயற்கையா பாருங்க, நீ இப்போ இங்க நடந்து போ, அந்த தொட்டியை வரைக்கும் நம்ம நடந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன், போறதுக்குள்ளே பாவம் ஏற்படும். இல்லை நான் அப்படியே ரொம்ப கட்டுப்பட பாவம் ஏற்பட்டு பார்வையால கூட பாவம் நடக்கும். சொன்னாலும் சார், உங்க பாரு பாவம் செய்வோம், கண் பாவம் செய், ஜினா செய்துன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன பாவம்? சரி, இந்த பாவத்துக்கான பரிகாரம் என்ன? அதான் சொன்னாங்க சாசனம். யார் ஒருவர் ஒரு ஃபஜ்ர் தொழுகிறார், ஃபஜ்ர் தொழுதுட்டு அடுத்து லுகர் தொழுகிறார். இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, இவர் லுகர் தொழுதின் பரக்கத்தின் காரணமாக அந்த ஃபஜ்ரிலிருந்து லுகர் வரைக்கும் ஏற்பட்ட பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான். பாருங்க, அல்லாஹ் எவ்வளவு கருணை காட்டக்கூடியவன். நம்ம நினைக்கிற தொழுகையை சில நேரம் அசால்ட்டா விட்டுறோம். அவர் செஞ்ச பாவத்துக்கு பரிகாரமே அந்த வக்த தொழுகையா இருக்கு. அப்ப லுகர்ல இருந்து அசர் வர இவங்க வியாபாரம் பண்ணலாம், இல்லை கடுமையான சூழ்நிலைக்குள்ளெல்லாம் போயிட்டு வரலாம், நல்ல கெட்டது கூட்டம் மக்கள்லாம் இருக்காங்க, அவருடைய தேவையின் காரணம் எல்லா பக்கமும் போயிட்டு வரலாம். அவர் பாவங்கள் எதத்தமா நிகழ்ந்தது. அப்ப அந்த லுகரில் இருந்து அசர் வரை அவர் செய்த பாவங்கள் அங்கே மன்னிக்கப்பட்டு விடுகிறது. அவர் அடுத்த அசர் தொழுவதின் காரணமாக. அடுத்து அசரிலிருந்து அடுத்து மக்ரிப் தொழுகின்றார். அசரிலிருந்து மக்ரிப் ஏற்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகின்றது. மக்ரிபுக்கு அப்புறம் இசா வரை உள்ள பாவங்கள் இசா தொழுவதின் காரணமாக மன்னிக்கப்படுகின்றது. அடுத்து இசாவிலிருந்து ஃபஜ்ர், அடுத்து ஃபஜ்ர் அவர் தொழுவதின் காரணமாக இசாவிலிருந்து ஃபஜ்ருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. பெருமானார் சொல்லி சொன்னார்கள். இதே போன்றுதான் ஒரு ஜும்மா தொழுகிறார், அடுத்த ஜும்மாவை தொழுகிறார். இந்த தொழுதலின் காரணமாக, இந்த ஜும்மா தொழுதின் காரணமாக இடைப்பட்ட ஜும்மாவின் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பானவர்கள் யோசித்து பார்க்க வேண்டும், அல்லாஹ் எவ்வளவு நம்ம மீது அருள் கூறுகின்றான். ஆனா இதை நாம் அறிகின்றோமா? தொழுகை ஏராளமா நம்ம அசால்ட்டா விட்டுறோம். ஜும்மாவை விடுபடக்கூடிய நபர்களை நம்மளால் காண முடியும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். 3 ஜும்மா மேல நம்ம தொழாம கடந்துட்டோம்னு சொன்னா சொல்லாம நீ கலிமா சொல்லுங்க மறுபடிங்கிறாங்க.
எனவே அன்பானவர்களே, இப்படி நம்ம தொழுகையெல்லாம் பேணுதல் செஞ்சிட்டாலே பாவங்கள் மன்னிக்கப்படும். இருந்தபோது இது போன்ற பெரும் பாவங்களை அறிந்திருந்து விலகி இருப்பது நமக்கு ரொம்ப நல்லது. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் மறுமையிலே அருள் கூர்ந்து பார்க்க வேண்டும். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம் சாசனமுடன் இறக்கிட்டு அங்கே நாம் நம் சாசனம் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். வல்ல அல்லாஹ் இந்த விஷயத்தை நம்மிடத்திலிருந்து கபூல் செய்வானாக. இது போன்ற பெரும் சிறு பாவங்களிலிருந்து, அனைத்து பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு தினமும் தேடியவர்களாக, மௌத்துக்கு முன்பாக நாம் எல்லா பாவங்களுக்கும் மன்னிப்பு தேடியவர்களாக, நாம் கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆனால் நம்ம அசல் அசல் துவா துவா ஓதுறோம். என்ன அல்லாஹும்ம இன்னா நஊது பிக்க, அல்லாஹும்ம இன்னா, எல்லாம் மௌத்துக்கு முன்பாக எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு சக்கராத்துடைய நிலையை லேசாக்கி கூடிய என்பதாக அந்த துவாவுடைய வசனத்தை நம்ம என்ன செய்றோம்? அசல் அசல் நம்ம ஓதுறோம். அந்த பாவ மன்னிப்பு நிறைய கேட்கறாங்களா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். சுன்னத்துல் வாதம், சுன்னத்துல் உம்மா வாஹிர். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.